நேற்று இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே இந்த மாவட்டத்தில் செய்யப்பட்டு வர திட்டங்கள் பற்றி, அவருடைய பணிகளை பற்றி பட்டியலை கேட்டேன், list கேட்டேன், அவ்வளவுதான். ஒரு புக்கை கொண்டு கொடுத்துட்டாங்க. list கேட்டா புக்கு வருது. இப்போ ரொம்ப உன்னிப்பா ஒவ்வொரு திட்டத்தை பத்தியும் சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்த விவரத்தை நான் சுருக்கமா சொல்லட்டுமா? இந்த மாவட்டத்தில் இருக்கிற 1762 பள்ளிகள்ல படிக்கிற 80,859 குழந்தைகள் காலை உணவு திட்டத்தில் வயிறார சாப்பிட்டு நல்லா படிக்கிறாங்க. 21,463 மாணவிகள் புதுமை பெண்களா, 19,376 மாணவர்கள் தமிழ் புதல்வனா மாசம் 1000 ரூபாய் பெற்று கல்லூரியில் படிக்கிறாங்க. 4,66,841 சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குகிறோம். நான் முதல்வர் திட்டத்தில் 1,57,200 மாணவர்கள் பயிற்சி பெற்றிருக்காங்க. இந்த விழா மூலமா நகர்ப்புறம் மற்றும் நகர்ப்புறங்களை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தில் 1802 வீட்டு மனை பட்டா உட்பட 23,240 இலவச வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம். இப்படி இது வரைக்கும் 42,793 இலவச வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கியிருக்கிறோம். மக்களை தேடி மருத்துவம் அந்த திட்டத்தில் 19,81,857 பேருக்கு பரிசோதனை செஞ்சு நோய் கண்டறியப்பட்டு 6,78,674 பேரோட வீட்டுக்கு போய் மருந்துகளை வழங்கிட்டு இருக்கிறோம். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்க 48 திட்டத்தில் 17,772 பேரோட உயிர்களையும் அவங்க குடும்பத்தோட நம்பிக்கைகளையும் காப்பாற்றி இருக்கிறோம். இதெல்லாம் முத்திரை திட்டங்கள்ல சிலதை மட்டும்தான். இதையெல்லாம் கடந்து அந்தியந்தல்ல புதிய உயிரியல் கட்டுப்பாடு ஆய்வக கட்டடம், பழைய அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒருங்கிணைந்த இந்திய முறை மருத்துவ கட்டடம், 106 பல்வேறு மருத்துவ கட்டடங்கள் கட்ட 54 கோடி 57 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி 52 கட்டடங்களை உங்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். மீதம் இருக்கக்கூடிய 54 கட்டடங்களும் விரைவில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும். அதேபோல் போலூர், தண்டராம்பட்டு, செங்கம், வந்தவாசி மற்றும் வெம்பாக்கம் அரசு மருத்துவமனைகள்ல அவசர கால மகப்பேறு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்புக்கான கட்டடங்களை கட்டியிருக்கிறோம். திருவண்ணாமலையை மாநகராட்சியா தரம் உயர்த்தணும். திருவண்ணாமலையில புதிய மினி டைடல் பூங்கா கட்டியிருக்கோம். இப்படி சொல்ல சொல்ல பெருமை கொள்ளக்கூடிய வகையில் திட்டங்கள், சொல்லி சொல்லி தீராத திட்டங்கள்னு நம்ம திராவிட மாடல் அரசெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து செய்யத்தான் போறோம், செய்து கொண்டிருக்கிறோம்.